ஒற்றியோம் நமசிவாய அருண்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமதி முற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காத்திகை நாள் நான்மங்கட வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாயத்திரளைய போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடன் ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பதே இரண்டு கைகளையும் உச்சிக்கு கொள்கின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்